பூம்புகாரில் பலத்த மழை பெய்துள்ளது. வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாட்டில் பங்கேற்க வந்த பொதுமக்கள் ஆங்காங்கே சாலையின் ஓரத்தில் ஒதுங்கி நின்று மாநாட்டிற்கு செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாட்டில் இன்னும் சற்று நேரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் உரையாற்ற உள்ள நிலையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாநாட்டு பந்தலுக்கு சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்னதாக வாகனங்களில் இருந்து இறங்கி உற்சாக கோஷம் எழுப்பியபடி பந்தலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வானம் கருமேகம் சூழ்ந்து பலத்த மழை பெய்தது. இதனால் சாலையில் உற்சாக கோஷங்களுடன் நடந்து வந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சாலை ஓரங்களில் உள்ள மரங்களின் கீழேயும் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். மாநாட்டில் திறந்த வெளியிலும் இருக்கைகள் போடப்பட்டு பெண்கள், தொண்டர்கள் அமர்ந்திருந்த நிலையில் பலத்த மழை காரணமாக பொதுமக்கள் ஆங்காங்கே கிடைத்த இடத்தில் மழையில் நனையாமல் இருக்க ஒதுங்கினர். இன்னும் சிறிது நேரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் உரையாற்ற உள்ள நிலையில் ஒரு பக்கம் மழையில் நனைந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் வெளியேறி வந்த நிலையில் மறுபக்கம் மாநாட்டு பந்தலுக்கு செல்ல முடியாமல் மழையில் ஒதுங்கியிருந்த பெண்கள் உள்ளிட்ட தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் மாநாட்டு பந்தலை நோக்கி சென்று வருகின்றனர். மழையில் நனையாமல் இருக்க மாநாட்டிற்காக வைக்கப்பட்டிருந்த பேனர்களை குடையாக பிடித்து மாநாட்டு பந்தலை நோக்கி பெண்கள், தொண்டர்கள் சென்றது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.